சம்பந்தமாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு கூடி இன்றைய அந்த சிவில் அமைப்புகளுடைய பிரதிநிதிகளும் அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளுமாக அதே போல ஜனாதிபதி வேட்பாளர் திரு அரியநேத்திரன் உட்பட கலந்துரையாடல் மூன்று மணி நேரத்துக்கு மேலே நீடித்திருக்கிறது. பல விடயங்களிலே இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. வெகு விரைவிலே தேர்தல் அறிக்கை, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்படும். பிரச்சார நடவடிக்கைகள் ஆங்காங்கே இருந்தாலும் கூட தீவிரப்படுத்தப்படும். இருக்கக்கூடிய நெருக்கடியான நிலைமைகளை எவ்வாறு எதிர்கொள்வது, நிதி போன்ற நெருக்கடிகள் இருக்குது, அதை எதிர்கொண்டு பிரச்சார நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இன்னும் இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ளே மிகப்பெரிய அளவிலே ஒரு சிறப்பான ஒரு அடைவு மட்டத்தை பொதுமக்கள் மத்தியிலே இந்த பிரச்சாரத்தை கொண்டு செல்வதென்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் விஞ்ஞாபனம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஏற்கனவே நீங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பொது வாக்கெடுப்பு அஹ், கோரிக்கை முன்வைக்கப்படணும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தீர்கள். அது தொடர்பில் பேசப்பட்டது.
அது பொது வாக்கெடுப்பு என்று நான் குறிப்பிட்டதுடைய முக்கிய நோக்கம் இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வு என்ற விடயங்கள் பல வலியுறுத்தப்படுவதற்கான வார்த்தை பிரயோகங்கள், அந்த கருத்துக்கள் எல்லாம் இருந்தன. அது சம்பந்தமான இந்த இன்றைய கலந்துரையாடலின் பின்னர் அவையெல்லாம் நீக்கப்பட்டிருக்கின்றன. சர்வதேச சமூகத்தை நோக்கி தமிழ் தேசிய இனத்தினுடைய தாயகம், சுயநிர்ணய உரிமை, அதே போல தேசியம் என்ற விடயத்திலே சுயநிர்ணய உரிமையை எவ்வாறு பாவிப்பது என்பதற்கு சர்வதேச சமூகத்தினுடைய ஒத்துழைப்பை கோருவது என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். அது அவர்கள் நடத்து கோருவதென்றால் ஒரு வாக்கெடுப்பு நடத்துவதுதான் அது கிடையாது. வாக்கெடுப்பு என்று சொல்லி அதிலே உடனடியாகவே வாக்கெடுப்புக்கு ஆதரவு வருமா இல்லையா என்ற ஒரு குழப்ப நிலை வரும் என்பதற்காக அந்த பொது வாக்கெடுப்பை கோருகின்றோம் என்று, இது பொது வாக்கெடுப்பு இல்லை, இது பொது வாக்கெடுப்பு என்று இல்லை, கோருகின்றோம் என்ற வசன சொற்பிரயோகம் மாத்திரம் இடம்பெறாது. ஆனால் அழுத்தம் திருத்தமாக சுயநிர்ணய உரிமையை பிரயோகிப்பதற்காக சர்வதேச சமூகம் உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோருகின்றோம் என்ற விடயம் இடம்பெறும். இதே போல பல வேறு பல விடயங்களை உள்ளடக்கியதாக தேர்தல் அறிக்கை வெளிவரும். நன்றி.